Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சீக்கிரமே கர்ப்பமாகறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரியலாகவே வந்து ரிசர்ச் மாதிரி பண்ணி கண்டுபிடிச்சி ரிசல்ட் கிடச்ச ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு. இதை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட ஃபெர்டிலிட்டி, அதாவது female fertility வந்து ரொம்ப நல்லாவே பூஸ்டப் ஆகிறத பார்க்க முடியும். அவங்களோட கருமுட்டை வளர்ச்சியிலேருந்து, அவங்களோட ஓவரி ஃபங்க்ஷன்லேருந்து, அவங்களோட கர்ப்பப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகுறதுலேருந்து, அதே மாதிரி கர்ப்பப்பையோட உள் சுவரான எண்டோமெட்ரியம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுலேருந்து எல்லா விஷயமுமே வந்து இதை பண்ணுறதன் மூலமாக ப்ராப்பராக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்டடியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது எதை வச்சு நம்ம இந்த டிப்ஸை ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Ginger water அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இந்த ஜிஞ்சர் வாட்டரை வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் எலிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு குரூப்புக்கு வந்து ஒரு 5 நாள் மட்டும் ஒரு 100 கிராம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு 200 கிராம் வந்து ஜிஞ்சர் பவுடரை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இன்னொரு குரூப் ஆஃப் எலிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சில குரூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கொடுக்கல, வெறும் டிஸ்டில்டு வாட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த ஜிஞ்சர் வாட்டர் கொடுத்த அந்த எலிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக அந்த ஸ்டடி முடிஞ்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ அந்த எலிகளோட ஓவரி ஃபங்க்ஷன்லேருந்து அவங்களோட ஃபாலிகுலார், அதாவது பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்ச்சியிலேருந்து எண்டோமெட்ரியம் லைனிங்லேருந்து இம்ப்ளான்டேஷனுக்கு அது ரொம்ப சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத அது கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஞ்சர் வாட்டரில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, ஆன்டி டிப்ரெசிவ் ஃபேக்ட் இதில் நிறைய இருக்குது, ஏஜென்ட்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஜிஞ்சர் வாட்டர் வந்து நம்மளோட கர்ப்பப்பையை ஃபஸ்ட்டு நல்லாவே க்ளீன் பண்ணுது. க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து இது வெளியேற்றுது. கர்ப்பப்பையோட உள்சுவரான எண்டோமெட்ரியம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜிஞ்சர் வாட்டரை வந்து நம்ம 5 நாள் மட்டும், அதாவது மாதத்தில் 5 நாள் மட்டும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளால் ரொம்ப சீக்கிரமாகவே கருத்தரிக்க முடியும். பெண்களோட அந்த female fertility வந்து ரொம்ப நல்லாவே பூஸ்டப் ஆகும். அந்த 5 நாள் வந்து இதை எப்படி எடுத்துக்கிறது, யார் யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஜிஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து 5 நாள் இதை வந்து எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதை துருவலாக துருவியோ இல்லை நச்சோ ஒரு 2-3 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விட்டு அந்த சாறு நல்லா இறங்கினதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஒரு 5 நாள் மட்டும் இது குடிக்கணும். இப்படி குடிச்சிக்கிட்டே வந்தீங்க, அதாவது ஒரு 2-3 மாதங்கள் இப்படி தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், அல்சர் ப்ராப்ளம் இருக்கும், உணவு குழாயில் வந்து புண்கள் இருக்கும், கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இது வந்து இரிட்டேஷனை ஏற்படுத்தலாம். ஸோ அவங்க வந்து இதை வெறும் வயிற்றுல குடிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு 1 ஹவர் கழித்து வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் அப்போ கூட அவங்க வந்து முடியுமா அப்படின்னு பார்த்து தான் எடுக்கணும். மற்றபடி எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, நான் நார்மலாக இருக்கேன், எனக்கு எதை சாப்பிட்டாலும் எனக்கு எதுவும் பண்ணாது அப்படிங்கிறவங்க மட்டும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வேறு எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.